சீமான் வந்து இன்னைக்கு பேசுகிற அரசியல் ஒரு தெளிவற்ற, ஒரு குழப்பமான, அதுவும் விஜய் வந்த பிறகு வந்து அவர் என்ன பேசுகிறோம், ஏன் பேசுகிறோம், எதுக்கு பேசுகிறோம், நேற்று இதை பேசினோமே, இன்னைக்கு இதை இப்போ இன்னைக்கு மாற்றி பேசுகிறோமே, எதுவுமே இல்லாமல் வந்து தினம் வீட்டை விட்டு எந்திரிச்சோடனே யாரோ மைக்கு நீட்ட இவர் ஏதோ பதில் சொல்ல, திமுகவை நான் எதிர்ப்பதற்காகத்தான் இந்த கட்சின்னு 100-150 இடத்துல வந்து பேசிட்டு அந்த கட்சி என் சொந்த கட்சி, பங்காளி அப்படின்றது.
ம். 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 ம்.
100ல் 1000 தடவை வந்து பாஜக வளர்ச்சிக்கு காரணமே இந்த திமுக தான் அப்படின்னு பேசிட்டு பாஜக எனக்கு முதன்மையான எதிரி.
ம்.
அப்போ இதை வளர்த்து விடுற ஆள் உனக்கு முதன்மையான எதிரி கிடையாதா?
ம். இல்லை, திமுக என் சொந்த கட்சி அப்படின்றது எந்த கோணத்தில், எந்த அடிப்படையில் சொல்றாரு அவரு?
எந்த கட்சியிலன்னா அவர் வந்து அவருக்கு முதன்மையான எதிரி வந்து பாஜகவாம்.
சரி.
அந்த பாஜக முதன்மையான எதிரின்னு காட்டுறதுக்கு இவர் இந்த சொல்லாடெல்லாம் பயன்படுத்துறாரு. இது வந்து அது வந்து நட்பு சக்தி, இது நட்பு சக்தி, சும்மா வந்து ஏதோ கொஞ்சம் பண்றதை நல்லா பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றோமே தவிர இவங்க கூட எனக்கு பெருசா இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாதாரணமாக சொல்றாரு.
ம். ம். ம்.
ஏங்க 1.5 லட்சம் பேரை வந்து கொலை பண்ணவனை வந்துட்டு கொலை பண்றதுக்கு துணை சென்றவங்களை வந்து உங்களுக்கு ஒரு வெறுப்பு, கோபம் எதுவுமே இல்லைன்னா நீங்க எதை எந்த அடைய போறீங்க?
ம்.
உங்களுக்கு அதாவது பாஜக கட்சி நோட்டாவுக்கு கீழே உள்ள கட்சி அது.
சரி.
அது படிப்படியா வளர்ந்துருக்குன்னா இங்க இருக்கிறவர்கள் இடம் கொடுக்க போய் தான் வளர்ந்தது. அதுலயும் திமுக தான் வந்து இடம் கொடுத்தது.
ம்.
அப்போ அந்த கட்சியை வந்து பாஜக வளருதுன்னா கூட அதுக்குமான கோபமும் இதுல சேர்ந்துருக்கணும், சரிங்களா?
சரி.
அப்படி இல்லாம வந்துட்டு நீங்க வந்து இது பாஜக வளர்றதுக்கு காரணம் இதுதான் தெரியும், ஆனா நான் அதைத்தான் எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்றதே வந்துட்டு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு தெளிவான அரசியலே கிடையாது.
ம். ம். இப்போ நீங்கள் ஒரு தமிழ் தேசியவாதி தானே? தமிழ் தேசியம் அப்படிங்கிறது என்னன்னா, அது ஒரு கான்செப்ட் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஆரியத்துக்கு எதிர்நிலை.